வணக்கம் நேயர்களே, பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. கடந்த 23 மாதங்களாக இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் நடந்து கொண்டிருக்கின்ற போர் நேற்றைய தினம் ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிறது. இதுவரை வான்வழியாக தாக்கிக் கொண்டிருந்தவர்கள் தரை வழியாக இஸ்ரேல் காசாவுக்குள்ள போற விஷயங்கள் தொடர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. சர்வதேச அரங்கில் ஒரு பதட்டத்தை உருவாக்குகிற சூழலையும் பார்க்கப்படுகிறது. அங்கிருக்கின்ற பல்வேறு அடுக்குமாடி குடியிருப்புகள், மருத்துவமனைகள் மிக பெருமளவில் தாக்கப்பட்டு வருகின்றன. காசாவில் இருக்கின்ற அந்த பாலஸ்தீனிய மக்கள் தரை வழியாக நடந்தும் பேருந்துகளிலும் பல்வேறு இடங்களுக்கு பயணிப்பதையும் பார்த்து வருகிறோம். இதை மையமாக வைத்துதான் இன்றைய பேசும் நேரம் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். காசாவில் தீவிரமடையும் தாக்குதல், இஸ்ரேல் நடவடிக்கையும் விமர்சனமும், அதுதான் நம்ம இன்னைக்கு பேச எடுத்துக் கொண்டிருக்கின்ற தலைப்பு. என்னோட அரங்கில் பேராசிரியர் திரு கணேஷ்குமார் அவர்கள், திரு பாலாஜி அவர்கள், சர்வதேச விவகார ஆய்வாளர், இருவரையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். திரு கணேஷ், நான் உங்ககிட்ட இருந்து நிகழ்ச்சியை துவங்குறேன். நான் 23 மாதமாக நாமளும் தொடர்ந்தியா இந்த பிரச்சனையை பார்த்து வருகிறோம். எந்த ஒரு வகையில அதுக்குண்டான தீர்வை நோக்கி போகிற மாதிரியான இதுவா பார்க்கவே இல்லை. நாம தொடர்ச்சியா அப்படி போகுது. ரெண்டாவது நிறைய மக்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 65,000க்கு மேல மக்கள் இறந்து போயிருக்காங்க. 1,65,000 மேல நிறைய காயம் அடைந்திருக்கிறார்கள். சிறுவர்கள், பெண்கள் என அனைத்து தரப்பிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி தொடர்ச்சியான தாக்குதல் எதை நோக்கி செல்கிறது? ஏதாவது முடிவுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா? பேச்சுவார்த்தைக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குதா?
நம்பிக்கையே கிடையாது ரெண்டு பேருக்குமே. அதுலதான் நம்ம அன்னைக்கே முதல் நாள் இந்த போர் ஆரம்பிக்கும் போது முதல்ல சொன்னது, ஹமாஸ் ஒரு தப்பான டைம்ல கை வச்சுட்டாங்க இஸ்ரேல் மேல.
இஸ்ரேல் மேல.
அதுவும் இல்லாம அந்த அந்த வீரியம் வந்து அதிகம் அந்த சமயத்துல. அதனால இப்ப வந்து இஸ்ரேல் வந்து பதில் தாக்குதல் கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்ற ரீசன் வந்து ஹமாஸ் வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. இதை பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா இப்ப உலக நாடுகள் எல்லாருமே வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா ஹமாஸ் பண்ண அந்த தப்புக்கு நான் பதில் அடி கொடுப்பேன்ற ஒரு ஒரு பதில் நடவடிக்கையா தான் இஸ்ரேல் இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இன்னும் வந்து ஹாஸ்டேஜ் கிரைசிஸ் இருக்கதான் செய்யுது, இருக்காங்க.
இருக்காங்க. இன்னும் ஒரு 50 பேர் இருக்காங்க. 250 பேர் பிடிச்சாலும் ஒரு 50 பேர் வரைக்கும் அங்க இருக்காங்க.
ஸோ இது வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஹமாஸ் இன்னைக்கு அமெரிக்கா வந்து வீட்டோ பண்றாங்க. அதாவது இந்த சீஸ் ஃபயர் வேணும்னு கேட்கறாங்க, போர் நிறுத்தம் இருக்கணும், அதே சமயத்துல அமைதி திரும்பணும்னு ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்தாலும் அமெரிக்கா வந்து வீட்டோ பண்றதுக்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னா ஹமாஸ்.
ஸோ ஹமாஸ் தான் நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்றது.
பட் ஹமாஸ ஒழிக்கிறங்கிறது போர்வையில எல்லா மக்களையும் இல்ல கொன்று குவிச்சிட்டு இருக்காங்க, அதான கொடுமை அது.
இல்ல அதே தான் சொல்றேன். இதுல வந்து அப்போ சொன்னதை தான் இப்பவும் நான் சொல்றேன், மாத்தவே இல்லை. என்னன்னா இதுல வந்து இது இன்னும் அதிகமான ஒரு மக்கள் உயிரிழப்பும் பொருள் இழப்பும் அதே மாதிரி வந்து காயமடைந்தவர்கள் எண்ணிக்கை அதிகமாக தான் ஆகும். ஏன்னா இது வந்து ரொம்ப டைட் பேக்டு பிளேஸ் அது. அதாவது நீங்க வந்து உக்ரைன், ஆமா உக்ரைன் ரஷ்யா மாதிரி ஒரு பரவலான ஒரு பிரதேசமோ இல்லைன்னா கிராமங்களோ இல்ல நகரங்கத்துக்கு வந்து போகும்போது நிறைய மக்கள் வந்து நவுத்த முடியும், அதெல்லாம் பண்ணவே முடியாது.
ஆமா, ரொம்ப இன்டென்ஸ் பாப்புலேஷன் இருக்க ஒரு நகரம்.
இப்ப காசா வந்து ஃபுல்லா க்ளோஸ்டு. இஸ்ரேல் கிட்ட இருந்து தான் எதுவாக இருந்தாலும், அதாவது உதவின்னு போனா கூட அடிக்கிறதும் நான் தான், உதவி செய்யறதும் நான் தான், இப்படிதான் போகுமே தவிர இதுல மாற்றத்துக்கு ஒரு காரணமே இல்லை. ஃபுல்லாவே அவங்க லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பக்கம் கடல் பக்கத்துலயும் லாக்கு தான். ஸோ இப்போ வந்து ஒரு எய்டு நீங்க கொடுத்தீங்க, இந்தியா கொடுக்குதோ இல்ல வேற ஏதாவது நாடு கொடுத்தா கூட அது இஸ்ரேல் வழியா தான் போக முடியுமே தவிர வேற வழியே கிடையாது. ஸோ அப்ப இப்ப நீ சொல்றதை கேளு அப்படிங்கிறது தான் இப்ப இஸ்ரேலோடைய ஒரு வார்த்தையா இருக்கு. இது அர்பன் ஜங்கிள் வார்ஃபேர். இது வந்து வந்து ஒரு பரவலான ஒரு இடத்துல வந்து பார்த்து சுடுறது, மக்களா இல்ல தீவிரவாத குழு தலைவரா இல்ல ஆர்மியா, அதெல்லாம் பார்க்கவே முடியாது. ஸோ இதுல 65,000 பேர், 165,000 பேர் காயமடைஞ்சிருக்காங்க, 65,000 பேர் மரணித்திருக்கிறாங்கன்னா இது தொடர்ந்ததுன்னா இன்னும் மரணங்கள் அதிகமாக தான். இன்னும் இது வரைக்கும் நடந்தது எல்லாம் ஏர் ஸ்ட்ரைக்ஸ். இப்போ வந்து ஆட்டோமேட்டட் வெப்பன்ஸ், அதாவது பீரங்கி வச்சு தாக்குறாங்க.
இல்ல பீரங்கி வச்சு தாக்குறாங்க
இன்னொன்னு எக்ஸ்ப்ளோசிவ் லேடன் வெஹிக்கிள்ஸ் அனுப்புறாங்க. அதாவது சின்ன சின்ன என்ன சொல்றது வாகனங்கள் மூலமாக கிரவுண்ட் அட்டாக் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அப்ப இன்னும் அதிகமாக தான் ஆகுமே தவிர இது குறையறதுக்கான வாய்ப்பு இல்லை, இது அதிகமாக தான் ஆகும். இது வந்து இப்ப ஏர் ஸ்ட்ரைக்லயாவது நீங்க துல்லிய தாக்குதல் பண்ணலாம். அந்த இடத்துல முன்னாடியே வந்து இஸ்ரேலோடைய பாணியில சொல்லணும்னா முன்னாடியே ஒரு விமானம் பறக்கும், அந்த விமானத்துல இருந்து பேம்ப்ளெட் போடுவோம், இந்த இடத்துல நாங்க தாக்க போறோம், நீங்க நவுந்துருங்கன்னு சொல்லும் போது முன்னாடி இருக்கு. இதுல வந்து அந்த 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 சாத்தியக்கூறு கூட கிடையாது.
இல்ல இல்ல,
ஸோ இப்ப இந்த 23 மாதத்தில் 65,000 பேர்னா இது இன்னும் தொடர்ந்து ஒரு 2 மாசம் நடந்ததுன்னா இந்த எண்ணிக்கை திரும்பி வந்துடும் அப்படின்ற என்னோட பார்வையை நான் வைக்கிறேன்.
இதுவே டபுள் ஆகும் நினைக்கிறீங்க.
டபுள் ஆகும். ஏன்னா இப்ப முன்னாடி ஏர் ஸ்ட்ரைக்னா இந்த இடத்துல தான் அடிக்க போறோம்னு சொல்ல முடியும். இப்ப கிரவுண்ட் அட்டாக் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன காப்பாத்திக்கிறதுக்காக நான் திருப்பி சுட்டேன்னு சொல்லுவான், அப்படிதான் சொல்லுவாங்க தவிர இது அப்ப எண்ணிக்கை அதிகமாக தானே ஆகும். பொதுமக்கள் அந்த இடத்துல இருப்பாங்க கண்டிப்பா. இதுல முதல்ல இருந்து சொன்னது என்னன்னா, ஹமாஸ்ல ஒரு 50,000 பேர் இருந்தா கூட இதுல வந்து ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்க, இல்ல 20 லட்சம் பேர் அந்த இடத்துல இருக்காங்க. ஹமாஸ்ல இருந்து 5,000 பேர் இருந்தா கூட போதும். இப்ப அந்த 10 லட்சத்து பேர்ல இருந்து 5,000 பேர் நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
சரி, அதுக்கு மொத்தத்தையும் அழிக்கிறது ஒரு வழிங்கிற மாதிரி பண்றாங்க.
கண்டுபிடிக்கவே முடியாது. மொத்தத்தை அழிக்கிறதுன்னு இல்லை, இப்ப அந்த மக்கள் தான் இந்த, அதாவது அந்த மக்களுக்கு உண்மையிலேயே பரிதாபப்படுறது தான், வேற வழியே கிடையாது. நம்ம இந்தியாவோ உலக நாடுகளோ. ஏன்னா இப்ப நீங்க தனிச்சு பார்க்கவே முடியாது அப்படின்னும் போது அந்த மக்கள் வந்து இப்ப போய் மாட்டிட்டு இருக்கிறது வந்து இஸ்ரேல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஹமாஸே இப்ப வேணான்னு சொன்னா கூட யார் கேட்பா? இப்ப யாருமே கேட்க முடியாதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல போய் மாட்டிருக்காங்க.
ரைட்.
ஸோ இப்ப அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப் பேசேஜ் கொடுத்து வேற ஏதாவது ஒரு கண்ட்ரி எடுத்துக்குமானா அதுக்கு இவங்க முன்னாடி பண்ண பிரச்சனைகள்லாம் இருக்கு.
ஸோ இவங்க, அதாவது நான் சொல்றது பாலஸ்தீனியன் பீப்புள், ஜோர்டான் வந்து 6 டே வரும்போது அடைக்கலம் கொடுத்தாங்க. ஆனா ஜோர்டன்ல அவங்க ஆட்சி மாற்றம் கொண்டு வரணும்னு பாலஸ்தீனிய மக்கள் போராடினாங்க. அப்ப பாகிஸ்தானோட ஜியாவுல் ஹக்கு அப்ப அந்த இடத்துல ஆபரேஷன் பண்ணி ஒரே நாள்ல 25,000 பேர் கொன்னு குவிச்சார். புச்சர் ஆஃப் காசானே பேர், அதாவது புச்சர் ஆஃப் பாலஸ்தீனியன் பீப்புள்னே பேர் அந்த ஜியாவுல் ஹக்குக்கு. ஸோ இப்போ இவங்களை வந்து யாருமே அகதிகளாக ஏற்றுக்கொள்வதற்கு கூட அந்த அரபு பிரதேசத்துல எல்லாருமே கேட்கறது என்னன்னா,
ஸோ நியர்பை கண்ட்ரிஸ் கூட அது வழி இல்லைன்னு சொல்றீங்க.
ஏன் அப்படின்னா இவங்க முன்னாடி பண்ணியிருக்காங்க இவங்க இந்த வேலையை. பாலஸ்தீனியன் பீப்புள் ஜோர்டன்ல இருக்க மக்கள், அதாவது மன்னராட்சியை தூக்கிட்டு மக்களாட்சியை கொண்டு வரணும்னு பாலஸ்தீனிய மக்கள் போய் ஜோர்டன்ல உட்காந்து போராட்டம் பண்ணது இருந்திருக்கு. அந்த சமயத்துல பாகிஸ்தானை வந்து கூப்பிட்டு பாகிஸ்தான் ஆர்மி போய் ஜோர்டனுக்குள்ள உட்காந்து கண்ணு மூடித்தனமா யாரெல்லாம் தெரியாது. இப்போ அது இஸ்ரேல் வந்து நீங்க 23 மாசத்துல 65,000 பேர் சொல்றோம். பாகிஸ்தானுடைய ராணுவம் இதே காசா, அதாவது பாலஸ்தீன் மக்களை 25,000 பேர் 2 நாள் 3 நாள்ல கொன்று குவிச்சதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது.
ஓகே,
ஸோ அப்ப அந்த மாதிரி விஷயத்துலயும் இவங்க மாட்டியிருக்காங்க. அதனாலதான் இவங்களை வந்து ரெஃப்யூஜியா ஏத்துக்கிறது கூட சுத்தி இருக்கிற நாடுகள் தயங்குறாங்க.
தயங்குறாங்க. ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். பாலாஜி, நீங்க எப்படி பாக்குறீங்க பாலாஜி? 23 மாதங்களோட தொடர்ச்சி நீங்க பாத்தீங்கன்னா தரை வழி தாக்குதல் நிறைய நடக்குது, நிறைய பொதுமக்கள் பாதிப்படுறாங்க. நம்ம செய்தியில கூட நம்ம பார்த்தோம், நம்ம இந்த மருத்துவமனைகள் மீதும் கான்சியஸா பண்றாங்க, நிறைய பில்டிங்ஸை இடிக்கிறாங்க, பெண்கள் குழந்தைகள் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. இதுல ஏன் வந்து எந்த சர்வதேச நாடுகளும் வாயை திறக்கிறது இல்லைங்கிறது ஒரு கேள்வி. கணேஷ் சில காரணங்கள் சொன்னார், பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க போனாங்க வந்தாங்க. நீ உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு சார்?
சார், இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா <clears throat> இது பல கோணங்கள்ல பார்க்க வேண்டிய ஒரு பிரச்சனைகள்.
சொல்லுங்க சார்.
ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். இஸ்ரேல் பாலஸ்தீனியன் பிரச்சனை, இஸ்ரேல் அந்த காசால நடக்கிறது, இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க சொல்ற மாதிரி பல மாதங்களாக நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி பல ஹிஸ்டரியும் இருக்கு. நான் பிரச்சனை அது இல்லை. பிரச்சனை என்னன்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து இப்ப ஈரானுக்கு மீது தாக்குதல் நடத்தியது. அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனை அரபு நாடுகள் வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அது ஒரு கேள்விக்குறி. இப்ப அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவா ஈரான்ல செயல்பட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் இப்படி இஸ்ரேலுடைய இந்த தன்னாட்சிகாதிகமான ஒரு செயலை எந்த ஒரு நாடுகளும் ஏன் கண்டிக்கிறது இல்லை? அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு பின்புலத்துல அமெரிக்கா இருக்கிறது உதாரணத்தினாலயா?
இல்ல, அமெரிக்கா மட்டும் இல்ல, எல்லா நாடுகளுமே இஸ்ரேலை சில காரணங்களுக்காக நம்பி இருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலில் இருக்கும் யூதர்கள் பாத்தீங்கன்னா ரஷ்யால மிக இம்பார்ட்டன்ட் பொலிட்டிக்கல்ல ரஷ்யால இருக்காங்க, யூஎஸ்ல சொல்லவே வேண்டாம், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இருக்காங்க.
பொசிஷன்ஸ்ல இருக்காங்க.
சைனா வந்து பாத்தீங்கன்னாக்கா சைனா கூடிய நிறைய வெப்பன் சிஸ்டம்ஸ் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் கொடுக்காத போது இஸ்ரேல் கொடுத்துருக்காங்க. இந்த காரணங்களுக்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ்ரேல் வந்து ஒரு தன்னேச்சிக அதிகமாக ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸ் ஏற்படுத்தும்படியான செயல்களை செய்கிறார்கள். இதை ஏன் தடுக்கவில்லை? இதை எதற்காக காரணம் என்னவென்றால், பல நாடுகள் ஹிஸ்டாரிக்கலா பாத்தீங்கன்னா அந்த யூதர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த இடத்துல இடம் கொடுத்து அவங்களை இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்றதுக்கு பண்ணியிருக்காங்க for their own geopolitical reasons ஒரு இது. அப்படி திடீர்னு பண்ணும்போது திடீர்னு இதை மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு செய்யறது குறைவு. யூஎஸ் பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்சிபிள் பவரா இருந்து அவங்க வந்து பீஸ் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா இப்ப யூஎஸ்ஏ பல பிரச்சனைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுடைய பொலிட்டிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டே அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஓரியன்டேஷனே டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த காரணத்துக்குனால இது இங்க வந்து பீஸுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான்.
அது வந்து எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ ஒரு இஷ்யூ. இது மட்டும் இல்லை, இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிரியா மீது தாக்குதல் நடத்துறாங்க, அவங்க காசா இதுல தாக்குதல் நடத்திருக்காங்க, ஈரான் மீது தாக்குதல் நடத்துறாங்க.
ம்.
இப்படி பல நாடுகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறதுக்கு அந்த நாட்டை வந்து ஏன் அப்படி செய்யறாங்க, அதற்கு பின்னாடி என்னங்கிறது தான் வந்து ஒரு பெரிய விஷயம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்மள மாதிரி நாடுகள், இந்தியா மாதிரி நாடுகளுக்கு என்ன விதமான செக்யூரிட்டி சேலஞ்சஸ் அது ஏற்படுத்தும், அதுதான் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே. இல்ல இல்ல, இதெல்லாம் தாண்டி பாலாஜி நான் கேட்க வேண்டியது, ஒரு மனிதாபிமான அடிப்படையில எந்த நாடுமே இதை பத்தி பார்க்காதா? இது நல்லா தெரியுது. நீங்க இப்ப பொலிட்டிக்கல் ரீசனாவும் பினான்சியல் ரீசனாலும் அவங்க தன்னை பாதுகாக்கிறதுக்காகவும் தங்களுடைய நாடு வளமா வச்சுக்கணுன்ற பார்வையில் பார்த்தால் கூட உலகத்துல எத்தனையோ நாடுகள் இருக்கு. இந்த நாடுகள் யாருமே வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து பாலஸ்தீன்ல இருக்கிற இந்த ஹமாஸ் பண்ண தப்பு தான் இருந்தால் கூட அவங்க ஒரு 1000 பேரை கொன்னாங்க இஸ்ரேல்ல போயிட்டு ஒரு 250 பேரை புடிச்சிட்டு வந்தாங்கிற ஒரே ஒரு காரணத்துல ஒரு 65,000 பேர் 1,00,000 பேரை கொன்று குவிக்கிறது வந்து எந்த வகத்துல நியாயம் இது? ஏன் சர்வதேச அளவிலிருந்து இருந்து இன்னைக்குதான் பாத்தீங்கன்னா ஹாலிவுட்ல ஒரு 40 ஆக்டர்ஸ் குரல் கொடுத்திருக்காங்க. இங்கிருந்து தமிழ்நாடு முதல்வர் கூட வந்து பாலஸ்தீனத்துல நடக்கிற பிரச்சனைக்கு தீர்வு காணுன்னு சொல்றாங்க. ஏன் வந்து குரல் கொடுக்க தயங்குறாங்க? இது ஒரு காரணம் மட்டுமா?
இல்ல, அது குரல் கொடுக்கறதுக்கு முதல் பிரச்சனையே அங்கதானே. இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்துறாங்க.
ம்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏதாவது பார்டர் இருக்கான்னு, அப்போ அந்த சொவினிட்டியை பிரீச் பண்ணி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் போது அதை ஸ்டாப் பண்ணணும்.
ம். ம். ம்.
அதை நீங்க பண்றதை விட்டுட்டு நான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்னா அவங்க என்ன ஐஏஏவா, இஸ்ரேல் தான் ஐஏஏவா, ஐஏ வாட்ச் டாகா, இல்ல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏதாவது பார்டர் இருக்கா?
ம். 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 ம்.
அவங்களுடைய nuclear program not only orient towards Israel, that is orient towards Arab countries, that is orient towards even Pakistan.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க அவங்க நியூக்ளியர் வெப்பன் ஃபெசிலிட்டிஸ்ல வந்து அட்டாக் பண்றதுங்கிறது எந்த விதத்துல நியாயம்?
ம்.
ஒரு ஈரான் மாதிரி ஒரு கண்ட்ரியோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸே அவங்க அட்டாக் பண்ணும்போது அரப் கண்ட்ரி பாலஸ்தீனத்தை அவங்க அட்டாக் பண்ண மாட்டாங்களா? அது இது வந்து ஆக்சுவலா ஒரு லாஜிக்கல், ஒரு சாதாரணமா.
ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் தெரியுது.
So the question is related to that. இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை வந்து சரியா வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, அங்க வந்து பீஸ், இஸ்ரேலுங்கிற கண்ட்ரி வந்து அவங்க வந்து சில அபைடிங் லா, இன்டர்நேஷனல் லா, அதுக்கு வந்து அபைடிங்கான சில விஷயங்களை அவங்க செய்யணும். அதை வந்து நெகோஷியேட் பண்ணணும்.
ம்.
அதுக்கு சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கு, யுனைடெட் நேஷன்ஸ் இருக்கு, அமெரிக்கன்ஸ் இருக்கு, யூரோப்பியன் யூனியன் இருக்கு.
இல்ல இவங்க எதை பண்ணாலும் கூட அந்த வீட்டோ பவரை வச்சு காலி பண்ணிடுறாங்களா சார்? அது ஒரு சிக்கல் வந்துட்டே இருக்கலாம் எல்லா இடத்துலயும்.
நோ வீட்டோ, அவங்களுக்கு எந்த வீட்டோ பவரும் இல்லையா?
ம்.
இஸ்ரேலுக்கு எங்க வீட்டோ பவர் இருக்கு?
ம்.
வீட்டோ பவருங்கிறது
நான் see, since it's connected with UN, I mean அமெரிக்காங்கிற ஒரு காரணத்துல அவங்க தானே நான் 6 முறை பண்ண இந்த சீஸ்ஃபயர் கொண்டு வரங்கிறப்ப ஒவ்வொரு முறையும் சிக்கலை உருவாக்குறது அவங்களா தானே இருக்காங்க.
சரி, இந்த சீஸ்ஃபயர்ங்கிற விஷயத்த வரும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த விஷயத்தை இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் நான் வந்து திரும்பி எல்லா இடத்துலயும் பேசுறது. அதாவது என்ன சொல்றேன்னாக்கா, யூஎஸ் பிரசிடென்சிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் ஒபாமா பாத்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் 2016ல இருக்கிற இந்த பாஸ்ட் 10 இயர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா யூஎஸ் பிரசிடென்சியே டிஃப்ரெண்டா இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு 10 years US presidency different, George Bush administration, Obama அட்மினிஸ்ட்ரேஷன்ல டிஃப்ரெண்டா இருக்கிறதோடைய விளைவுகள் தான் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு பீஸை வந்து கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அவங்க அந்த பீஸை கொண்டு வந்ததை ஸ்டாப் பண்ணாங்க. யாரு இவங்க வந்து என்ன சொல்றது, வந்து ஈவன் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனா இருக்கட்டும், ஈவன் வந்து பைடன் ஒபாமா அட்மினிஸ்ட்ரேஷன் போது தான் ஆப்கானிஸ்தான்ல இருந்து நம்ம வந்து பீஸை கொண்டு வந்தாங்க, ஈராக்ல கொண்டு வந்தாங்க, யூஎஸ் ட்ரூப்ஸ் வெளியே வந்தாங்க, பிவோட் ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தாங்க.
ம்.
ஸோ ஒரு ப்ரூடன்ட் ஸ்ட்ராட்டஜி, அது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருந்ததுங்கிறது கொஸ்டின்.
இல்ல அட்லீஸ்ட் முயற்சியா பண்ணாங்க அதுக்கு. They took the initiative.
ப்ரூடென்டா இருந்தது. இப்போ there was actually Logic to that.
ம்.
It was not an irrational strategy. Even வந்து ஒபாமா அட்மினிஸ்ட்ரேஷன் போது தான் பின் லாடனே இது பண்ணாங்க. பட் ஆனால் அவங்க வந்து பாகிஸ்தான்ல போய் அவங்களோட இது கொண்டு வந்தாங்க, கரெக்டான ஒரு ப்ரொசீஜர். பட் ஆனால் நீங்க வந்து பண்றது பார்த்தீங்கன்னா நான் எதேச்சிகாரமா செய்வேங்கிறது வந்து that is not acceptable.
That is correct. Okay. Ganesh, நம்ம இதே கேள்வி, இந்த ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸ் ஏன் எந்த நாடுமே பார்க்க மாட்டாங்கிறது நிறைய விஷயங்களை சொல்றீங்க. பொருளாதாரமாகட்டும் சரி, அவங்களோட செக்யூரிட்டி ஆகட்டும் சரி, என்னோட சுப்ரீமசி காமிக்கிறது எதுவாக இருந்தால் கூட திரும்ப கண்ணுக்கு முன்னே இறக்குற ஒரு சூழலில் யாருமே வந்து குரல் கொடுக்காது இருக்கிறதே வந்து அது என்ன உலகம் எதை நோக்கி போகுதுங்கிறது இல்லையா?
இதுல வந்து முக்கியமா பார்க்க வேண்டியது நான் பாக்குறது என்னன்னா, அதாவது ரெண்டு பேரும் ஈக்குவலான ஒரு கண்ட்ரிஸ் ஆனா கிடையாது.
ம். ம்.
ஸோ இஸ்ரேலுக்கு பேக்கிங் யூஎஸ் இருக்கு, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் இருக்கு.
ஆமா,
காசாக்கு பேரளவுல மவுத் சப்போர்ட், வாயளவு தான் சப்போர்ட் இருக்கு அரப் ஸ்டேட்ஸ்ல.
வாயளவுல தான் இருக்குது. ம்.
Even though like they claim for Arab அந்த சுப்ரீமசி எல்லாம் இருக்கு இருந்தாலும், இதுல இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும். என்னன்னா, இஸ்ரேல் வந்து ஃபுல் ஸ்டேட்ஹுட் இருக்கிற கண்ட்ரி.
ம்.
அதாவது அமெரிக்காவுடைய ஆதரவு, மேற்கத்திய நாடுகளோட ஆதரவு, இது எல்லாத்துக்கும் மேல ஐநா பொது சபையில முழு உறுப்பினர் கொண்ட நாடு வந்து இஸ்ரேல்.
ம். ம்.
பாலஸ்தீனுக்கு இது வரைக்கும் கிடையாது.
கிடையாது.
பாலஸ்தீன் அப்சர்வர் ஸ்டேட்டா தான் இருக்கு. இப்ப இந்த போரை எப்படி பாக்குறாங்க உலக நாடுகளே, என்ன எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு நாட்டுக்கும் ஒரு தீவிரவாத குழுக்கும் இருக்கு நடக்கின்ற ஒரு போராக அப்படிதான் இருக்கு.
கிடக்கின்ற போராதான் வந்து அதை காட்சிப்படுத்துறாங்க. ம்.
ஸோ இது அப்படிதான். இதுல நீங்க பாலஸ்தீனுக்கு ஃபுல் ஸ்டேட்ஹுட் கொடுத்தா மாத்திரம்தான் இப்ப இது பாலஸ்தீன் ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுல மக்கள் இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த பாலஸ்தீன்ற ஒரு நாட்டுக்கும் இஸ்ரேல்னு ஒரு நாட்டுக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி ஈக்குவேஷன் மாறும்.
ம்.
ஆனா இப்ப ஈக்குவேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸாக்ட்லி.
ஒரு குழுவுக்கும் ஒரு நாட்டுக்கும் நடக்கிற சண்டையா இருக்குது அப்ப.
ஸோ இப்போ வந்து ஹமாஸ்ன்ற ஒரு இயக்கத்துக்கு எதிராக இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடு தொடர்ந்து நடத்துகின்ற தன்னுடைய சர்வைவல் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா 1000 பேர் ஒரே நாள்ல கொல்றதுன்றது வந்து இந்தியா கூட ஒத்துக்காது, எந்த ஒரு நாடும். அதை தான் சொன்னேன் நான், ஹமாஸ் வந்து முதல் நாள் பண்ணது தப்பு, அந்த தப்புக்கு இது பெரிய தண்டனை, நான் இல்லைன்னா சொல்லல.
ம். ரைட்.
ஸோ இப்ப நடக்கிறது வந்து இஸ்ரேல் பண்றது 100% கரெக்ட்னு யாருமே சொல்ல போறது இல்லை. ஆனா இதெல்லாம் நடக்கும்னு தெரியும்ல. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு அவங்க தப்பான டைம்ல கை வச்சுட்டாங்க அப்படிங்கறதுதான் என்னுடைய பாயிண்ட்.
ம்.
இதுல இன்னொன்னு, என்னைக்கு பாலஸ்தீனுக்கு ஃபுல் ஸ்டேட்ஹுட் கிடைக்குதோ யூஎன்ல, ஸோ அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது.
ம்.
அதாவது 2023 2024 தொடக்கத்துல நினைக்கிறேன், மே மாசம் 2023 2024 மே மாசத்துல ஒரு ரெசல்யூஷன், யூஎன் ரெசல்யூஷன் கொண்டு வராங்க. அந்த ரெசல்யூஷன்ல பாலஸ்தீனுக்கு ஃபுல் ஸ்டேட்ஹுட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் கொடுக்கிற போது 143 நாடுகள், இந்தியா உட்பட பல நாடுகள், மேற்கத்திய நாடுகள் கூட, ஐரோப்பிய ஒன்றியங்கள் நாடுகள் கூட வந்து இதுக்கு வந்து ஆதரவாக செயல்பட்டன.
ம். ம்.
9 நாடுகள் வந்து எதிராக வாக்களித்தன, 25 நாடுகள் அப்ஸ்டைன் பண்ணாங்க, வெளியில போயிட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. இப்ப ஃபாரும் கிடையாது, நோவும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த 143 நாடுகள் போட்ட ஓட்டு தூக்கி அப்படி ஓரமா வச்சுட்டு இப்போதைக்கு எதுவும் கிடையாதுன்ற மாதிரி தான் ஐநா பொது சபையில போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த 9 நாடுகளை எதிர்த்து வாக்களிச்சதுல இஸ்ரேலும் இருக்கு, அமெரிக்காவும் இருக்கு.
இருக்கு.
ஸோ அப்ப 143 நாடுகள் ஓட்டு போட்டு எடுத்த அந்த தீர்மானம் வேஸ்டா அப்படின்னா ஐநா சபையே இப்போதைக்கு அப்படிதான் இருக்கு.
ம்.
ஏன்னா இது வந்து is UN misspelt of US அப்படிதான் போயிட்டு இருக்கு.
okay.
ஏன்னா ஐநா தலைமையகம் யூஎஸ்ல இருக்குன்றதுனால அமெரிக்கா சொல்றதுதான் உலக நாடுகள் எல்லாமே கேட்டுட்டு இருக்க மாதிரி தான் நான் பாக்குறேனே தவிர, இதுல அப்ப 140 அப்ப தீர்மானமே கொண்டு வர வேணாமே, அப்ப தீர்மானமே கொண்டு வர வேண்டாம்.
ரைட். இல்ல தேவையே இல்ல. அப்ப நீங்க எங்க ஜனநாயகம் இருக்கு, என்ன பாலிசி இருக்கு, என்ன ரூல்ஸ் இருக்கு, இப்ப அந்த அமைப்பு இருக்கிறதுக்கு உண்டான அர்த்தமே இல்லாம போயிடுது இல்லையா அது?
நீங்க இது வரைக்கும் ஐநா சபை ஒரு இடத்துல அமைதி கொண்டு வந்தாங்க அப்படின்னு எதுவுமே இப்ப 75 ஆண்டுகள்ல எதுவும் பெருசா இல்லையே.
ம்.
சோ கடும் கண்டனம், அதாவது அதுல மீம் கூட வந்தது நடுவுல.
ம்.
சோ ஐநா வந்து எப்படி வந்து ஒரு போரை தடுத்து நிறுத்துக்கணும், ஒரு வீட்டுக்குள்ள திருட போற மாதிரி ஒரு வீடியோ, அந்த திருட போற இடத்துல ஒரு போலீஸ்காரங்க போய் நின்றுட்டு அந்த திருடனுக்கு கடும் கண்டனம் தெரிவிப்பேன்.
ம். ம்.
சோ அந்த மாதிரி ஒரு மீம் மெட்டீரியலா தான் யூஎன் இருக்கே தவிர, if UN is really present they should have done something இல்லையா?
ம். ம்.
இது காசா இஸ்ரேல் மாத்திரம் இல்ல, உலகத்துல பல இடத்துல நடக்கிற எல்லா கான்ஃபிளிக்ட்டுக்குமே இது வரைக்கும் ஐநா சபையால் எந்த ஒரு தீர்மானமாக ஒரு முடிவையும் எட்டப்பட உதவி செய்வதோ இல்லைன்னா ஒரு தீர்மானமாக பண்ணவே இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை.
சரி. இல்ல பாலாஜி, நான் உங்ககிட்ட கேட்டேன். இப்ப இந்த மாதிரி உலகத்துல பாத்தீங்கன்னா இப்ப ரஷ்யா உக்ரைன் வார் நடக்குது, இப்ப இஸ்ரேல் பாலஸ்தீன் வார் நடக்குது. சில மாதங்களுக்கு முன்பு இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் கூட வார் வந்துச்சு. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அமெரிக்கா தன்னுடைய மூக்க நுழைக்கிறத பார்த்துட்டே இருக்கலாம். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நாங்க தான் நிறுத்தணும், நாங்க தான் உழைக்க, நாங்க தான் அதுக்கு உண்டான சமாதான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறோம், we are the piece மேக்கர்ஸ்ங்கிற மாதிரியான ஒரு டாமினன்ஸை தொடர்ச்சியா வச்சுட்டே இருக்காங்க. நம்ம ஈவன் இந்தியாவில கூட நிறைய எதிர்ப்பு குரல்கள் பாரத பிரதமர் கூட வந்து இது மாதிரி சொல்றாங்க, ஏன் நீங்க எந்த மறுப்பு செய்தி கூட வெளியிடலைங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்துச்சு. இதே சில மாதங்களுக்கு முன்பாக வந்து இவங்க பாலஸ்தீன் மேல அவங்க அட்டாக் பண்ற பட்சத்துல they also retaliated very badly. So உங்களோட என்னென்ன பேஸ்லாம் எங்க பாலஸ்தீன்ல இருக்கோ எல்லாத்தையும் காலி பண்ணுங்கிற மாதிரியான ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நிலைப்பாடையே வந்து பாலஸ்தீன் எடுத்தாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ டவுன் ஆச்சு. அது மேபி அதனோட ரிப்பர்கஷன்னால கூட மறுபடியும் இதை மறுபடியும் அட்டாக் பண்ணி சுத்தமா க்ளோஸ் பண்ணி இது கேப்சர் பண்ணணுங்கிற ஒரு பிளான் பண்றாங்களா? அமெரிக்காவோட இந்த பிஹேவியருக்கு என்ன காரணம்? அந்த பூனைக்கு மணி கட்டுறது யார் தான் அப்ப?
சரி, பூனைக்கு மணி கட்டுறதுங்கிறத விட பல விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலாக வந்து that is actually இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமது பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா, ட்ரம்ப்போட இன்டர்வென்ஷனால தான் நாங்கள் பாகிஸ்தானுடைய டாக்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணோம், அந்த சீஸ்பயர் அனௌன்ஸ் பண்ணோங்கிறது ராங்.
இல்ல அவர் திரும்ப சொல்லிட்டே இருக்கல பாலாஜி. இப்ப நேத்து கூட சொல்லியிருக்காரு.
யார் சொல்றாங்க?
நேத்து
யூஎஸ்ல யார் சொல்றாங்க?
ட்ரம்ப் சொல்லிட்டே இருக்காரு. ட்ரம்ப் ஆமா இல்லைங்க, இல்ல என்ன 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 கேட்டீங்கன்னா, அவர் வந்து சரியா சொல்றாரு தவறா சொல்றாருங்க, நான் பிரதமரை குறை சொல்றதில்ல.
ட்ரம்ப் சொல்றது அவங்களோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் சொன்னாங்க.
They are always trying to dominate everybody. இருக்கிறதோ இல்லையே எல்லாத்துக்கும் நான் தான், நானும் வில்லன் தான், நான் தான் ரவுடி தாங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்ல தொடர்ந்து அவர் சொல்லிட்டு இருந்து என்ன வகையில அவர் யாரும் மறுப்பு தெரிவிக்காதவர்கள் என்ன சரின்னு கேக்குறேன்.
இல்ல பட் ஆனா இல்ல ஆக்சுவலி அது வந்து ஆக்சுவலா வந்து இல்ல ஆக்சுவலா இல்ல அதுல வந்து சில இஷ்யூஸ் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஆக்சுவலி அவர் வந்து தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு, பட் ஆனா அங்க இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ்ங்கிறது தேர் ஸ்டில் இன் பிளேஸ்.
ம். ம்.
இன்ஸ்டிடியூஷன்ஸோட பேரை மாத்தலாம், அவங்க state of secretary of defence, secretary of வார்னு மாத்தலாம். But there is actually something called institutions are there.
ம்.
State department இருக்கு. அவங்க ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் சொன்னாங்களா நாங்க தான் வார ஸ்டாப் பண்ணோம்னு?
ம்.
கிடையாது.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கார்கில் வாரும்போது கிளின்டன் சொன்னாரு நாங்க வந்து ஸ்டாப் பண்ணோம்னு.
ம்.
ஆனா அவர் என்ன சொன்னார்னா, அந்த பாகிஸ்தான் சைட்ல இருந்து இருக்கிற அந்த இன்ட்ரூஷன்ஸை வந்து இது திரும்ப போறதுக்கு நான் வந்து சொன்னதை நவாஸ் ஷெரீப் சொன்னேன்னாரு.
ம் ம்
பட் ஆனா இந்தியாவுடைய அவர் சொன்னதுனால இந்தியா வந்து அந்த வாரம் ஸ்டாப் பண்ணாங்கன்னு சொல்ல வரல. நம்ம பாரத பிரதமர் வந்து ஆக்சுவலா அவங்க சொன்னது கரெக்ட்.
ம்
நாங்க வந்து எந்த நாட்டுடைய தேர்ட் பார்ட்டியோட இன்டர்வென்ஷனாலையும் நாங்க ஸ்டாப் பண்ண முடியல. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
ம்
பாகிஸ்தான் மீது முதல்ல நம்ம தாக்குதல் நடத்தும் போது பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அங்க தீவிரவாதி முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தினோம். அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, ரிட்டாலியேட் எப்படி பண்ணாங்க, அவங்களுடைய மிலிட்ரி வந்து நம்மளுடைய சிவிலியன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல தாக்குதல் நடத்திருக்காங்க.
ம்
ஸோ சிவிலியன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல ஒரு மிலிட்ரி தாக்குதல் நடத்தும் போது நம்ம இந்தியா மாதிரி ஒரு நாடு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட் வந்து வந்து இன்னொரு நாட்டுடைய பர்மிஷனா கேட்பாங்க ரிட்டாலியேட் பண்றதுக்கு.
ம் ம் ம்
There is no logic to that. அது ட்ரம்ப் சொன்னது வந்து இல்லாஜிக்கலா இருக்கலாம். ஆனா நம்ம எம்இஏவும் சரி, எம்ஓடியும் சரி, பிரைம் மினிஸ்டரும் சரி, அதை வந்து நோன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதுதான் கரெக்ட். ஓகேவா? டிஜிஎம்ஓட டாக்ஸ் எப்படி வந்ததுனாக்கா, அங்க இருக்கிறவங்க வந்து டிஜிஎம்ஓ டாக்ஸ்னா டிஜிஎம்ஓக்கு நம்ம போனோம்.
ம்
அது வந்து பல முறை நடந்திருக்கிறது, இந்த முறை நடந்திருக்கு. ஸோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பச்சை கொடி காட்டினாங்க, நம்ம கிடையாது.
ம் ம்
ஓகேவா? இதுல பச்சை கொடி, வெள்ளை கொடி.
ம்
அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து ட்ரம்ப் சொல்றாரு. அதே மாதிரி ஈரான் இஸ்ரேல் இஷ்யூலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்குள்ள ஏதோ some kind of an understanding வந்துடுது.
ம்
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா பிஹைண்ட் the scenes வந்து ரஷ்யா இருந்தது.
சரி.
ரஷ்யா வந்து சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து இந்த போரை நிறுத்துவோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து சில அவங்க சொன்னதை வந்து ஈரானும் கேட்பாங்க, இஸ்ரேலும் கேட்பாங்க.
ம்
ஆனா அவங்க சொன்னதை அமெரிக்கா சொல்றதை ஈரான் கேட்க மாட்டாங்க.
ம்
இப்போ இங்கே வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் பிரச்சனையிலேயே அதே தான்.
ஓகே.
இப்போ இஸ்ரேல் வந்து டு லார்ஜர் எக்ஸ்டென்ட் வந்து என்னதான் அமெரிக்கா சொல்றதை கேட்டாலும் ரஷ்யா சொல்றதை வந்து வந்து இஸ்ரேல் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு.
அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா ரஷ்யா வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் பிளேயர். இன்னைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவன் உக்ரைன் வார்ல இருந்தா கூட உக்ரைன் வார் எதுக்காக வந்தது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். உக்ரைன் வார் வந்து உக்ரைன் கீவுங்கிறது ரஷ்யாவுடைய அம்சமாக இருந்தது.
ம் ம்
So they want to get that. அதுல வந்து சில இஷ்யூஸ் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கு. பட் ஆனால் they have a very strong case.
ம்
அந்த கேஸ் வெறும் ரஷ்யாங்கிறது ஒரு யூரோப்பியன் கண்ட்ரி.
ம்
ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நெகோசியேஷன்ஸ் போறது, நெகோசியேஷன் இருந்தா கூட Russia is an important player. Even இந்த பிரச்சனைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா ரஷ்யா மூலியமா நெகோசியேஷன்ஸ் பண்ணா அரப் கண்ட்ரிஸ் அந்த காசா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ரிட்டாலியேஷனை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம் வாய்ப்புகள் உண்டு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அமெரிக்காவோட இன்டர்வென்ஷன் ஆல் ஸ்பியர்ஸ், எல்லா இடத்துலயும் அவங்க தலையிடுறதாகட்டும் சரி, அவங்களே நிறைய பிரச்சனைகளை மாட்டிருக்காங்க. Even imposing taxes on other countries. இந்த வார் சுச்சுவேஷன்ல அவர் சொல்ற காரணம், ஈவன் ரஷ்யா உக்ரைன் இந்தியா மேல போட்டதுக்கு உண்டான காரணம் கேட்டா, அந்த ஒன்லி ஆயில் பிரைஸ்னால மட்டும்தான் அவங்க வந்து able to continue the war. அதனால அது யார் யாரெல்லாம் அவங்க கிட்ட வாங்குறத நிறுத்துறாங்களோ அது மூலமா நிறுத்துன்றாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு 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 நாட்டாம பண்றதுக்கு உண்டான வேலைகளை தொடர்ந்து அமெரிக்கா பண்ணிட்டு தான் இருக்குப்பா.
1930ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
1930ல அப்புறமால இருந்து பாத்தீங்கன்னா 1945 அப்புறமா அவங்க தான் ஃபுல்லா. ஸோ அதுக்கப்புறமா Soviet Union was able to contain them at least 90s ஓரளவுக்கு நிறுத்த முடியும்.
ம் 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 okay, ஓரளவு நிறுத்த முடியுது. இப்ப சைனா ஓரளவு குறுக்க.
இப்ப இருக்காங்க சைனா. ஸோ இதுக்கு முன்னாடி சோவியத் யூனியன் தான் இப்பவும் சொல்றேன், ரஷ்யா மாத்திரம் தான் யூஎஸ்ஐ வந்து ஸ்டாப் பண்ண முடியும், வேற வேற எந்த கண்ட்ரியுமே கிடையாது.
ம் ம் ரைட். ம் ம்
ஸோ நீங்க வந்து ஏன் அப்படின்னா அதுக்கு maybe economically Russia maybe down no இப்ப. ஆனா இப்ப growth factor பாத்தீங்கன்னா யூஎஸோட ரஷ்யாவுடைய ஃபினான்ஷியல்ஸ் இப்போ good, they're good. So பெட்டரா இருக்கு, க்ரோத் நல்லா இருக்கு.
Better இது அவங்களோட.
ஸோ பெரிய எக்கானமினா அமெரிக்கா தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா வார் நடக்கும்பொழுது ரெண்டு ஃப்ரண்ட்ல அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேர்ல்டு முழுக்க அவங்க they're having collaborators no. So இந்தியாவும் one of the collaborator. So அப்படி வச்சு பார்க்கும்போது so Russia is able to contain இந்த அளவுக்கு உக்ரைனை வந்து அதே மாதிரி தான் 2023ல இருந்து நம்ம காசாவை பார்க்கறோம்னா 2022ல இருந்து உக்ரைனை கண்டெயின் பண்றாங்க.
3 வருஷமா தொடர்ச்சியா போயிட்டு.
இன்னொன்னு இங்க வந்து காசால வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்னு ஒரு நாடு தான், உக்ரைனுக்கு பின்னாடி 20 நாடு இருக்கு, இன்க்ளூடிங் அமெரிக்கா.
ம் ம்
ஸோ எல்லாமே அவங்க ஃபண்ட் பண்றாங்க, they are giving money, they are giving weapons, logistics எல்லாமே இருக்கு, சப்போர்ட் இருக்கு, எல்லாமே வச்சுட்டு ரஷ்யா வந்து தாங்கி நின்றுட்டு இது பண்றாங்க அப்படின்னா they have already won the war அப்படின்ற மாதிரி பார்க்கணும்.
ம் ம்
ஸோ இதுல இந்த போர் நிக்கணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் முதல்ல நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை வந்து இப்போதைக்கு ரெண்டு பேர்கிட்டயும் இல்லை.
ம்.
இன்னொன்னு, பெஞ்சமின் நெட்டான்யாஹு இப்ப போரை நிறுத்த மாட்டார். ஏன் நிறுத்த மாட்டார்னா, நிறுத்தினா உள்ளுக்குள்ள எலெக்ஷன் வைக்கணும்.
ரைட். இல்ல, நமக்கு கடந்த முறை இதை பேசியிருக்கோம்.
டைரக்டா சொல்லணும்னா
இந்த வாரம் அதிகமா இனிஷியேட் பண்றதுக்கு உண்டான ரீசன் கேட்டா அந்த எலெக்ஷன் வைக்க வேணாங்கிற மாதிரியான ஒரு பார்வையில.
எக்ஸாக்ட்லி. இன்னொன்னு, இந்த வருஷம் மாத்திரம் இல்ல, நான் சொல்றது வந்து 2023 மாத்திரம் இஸ்ரேலோட கவர்மெண்ட் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் கிடையாது. லாஸ்ட் 10 இயர்ஸாவே they don't have a political stability. அதாவது இஸ்ரேல்ல வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு மெஜாரிட்டியான ஒரு கவர்மெண்ட் எல்லாமே டெசிஷன் எடுக்க முடியும்னா கிடையாது. ஸோ now இது வந்து வார் கேபினெட்டா தான் போயிட்டு இருக்கு, ஒரு வார் மினிஸ்ட்ரி தான் இருக்கு இப்ப. ஸோ அதுல எல்லா கட்சிகளுடைய ரெப்ரசன்டேஷனும் இருக்காங்க. இதுல எல்லாருமே பேருக்கு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து பெஞ்சமின் நெட்டான்யாஹு மாத்திரம் பேருக்கு எடுக்க முடியாது. ஸோ இப்ப அவர் மாத்திரம் பதவி இல்லை, எல்லா இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி எல்லாருமே இன்னொருத்தர் எலெக்ஷன் வச்சா இஸ்ரேல் மக்களே அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களான்றது சந்தேகம் தான்.
ம் ம். அவர் தோற்கடிச்சிருவாங்க, சந்தேகம். Okay.
So we are talking about a new Israel where அது புதுசா வரக்கூடிய ஆளுங்க தான் வருவாங்களே தவிர, நீங்க அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் அந்த பப்ளிக் ஒப்பீனியன்ன்றது மாறும்.
ம் ம்.
ஸோ ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். ஆனா இஸ்ரேலுடைய மக்கள் இந்த போருக்கு ஆதரவாக இருக்கிறார்களா அப்படின்ற கேள்வி இஸ்ரேல்லயே வச்சீங்கனாலே 70% மக்கள் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
நோ தான் சொல்லுவாங்க. இல்லப்பா, ஃபார் that matter எந்த மக்களுமே வந்து போற விரும்புறது இல்ல சார்.
எந்த மக்களுமே ஒத்துக்க மாட்டாங்க. இன்னொன்னு, அந்த மக்களுக்கு வந்து இப்ப இருக்கிற கவர்மெண்ட் வந்து வேற வழி கிடையாது. இப்ப நீங்க நான் எப்படி காசாவுக்கு சொல்றேனோ அதேதான் இஸ்ரேல் மக்களுக்கும் சேர்த்து.
ஓகே.
சோ காசா மக்களுக்கு எப்படி ஹமாஸ் வந்து வேற வழியே கிடையாது, இஸ்ரேல் மக்களுக்கும் இப்ப இருக்கிற கவர்மெண்ட்டை ரன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்க போறது இல்லை, சான்ஸே இல்லை, சான்ஸே கிடையாது.
முடியாது, வரப்போறது இல்ல. ஓகே ஓகே பாலாஜி சார், நம்ம இதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ஸ்டாண்டு குறிப்பாக எல்லா வார்களையும் ஒரு நியூட்ரலா தான் இருந்திருக்குது.
வார் நின்னா தான் நிற்கும்.
இந்த கண்ட்ரிக்கோ அந்த கண்ட்ரிக்கோ சப்போர்ட் பண்ணது மாதிரி இருக்கு. இது ஒரு ராஜதந்திர யுத்திக்கு நடக்கணுமா இல்ல அது எப்படி பாக்குறீங்க? இல்ல இல்ல மனிதாபிமானம் அற்ற முறையில் இந்தியா வந்து இந்த போரை பாக்குதா இல்ல உதவி செய்ய மறுக்கிறதா, எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, அப்படி கிடையாது. இல்லை, சி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இஸ்ரேலோடைய நட்புறவு இருக்கு.
ம்.
But we are historically connected to Arab country.
Okay.
ஓகேவா? ஸோ நம்ம வந்து அரப் கண்ட்ரிஸ், எல்லா அரப் கண்ட்ரிஸும் பாலஸ்தீனோட
எல்லாருடையும் ஒரு நட்பு பாராட்டுற ஒரு நாடா இருக்கணும்.
ஓகே.
See, நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எய்ம் அப்படின்னு கேட்டா இந்தியாவுடைய எய்ம் என்னன்னா நம்ம வந்து ஒரு வல்லரசு நாடா மாறணும்.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்ல அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க.
ரைட்.
ஆனா அதுக்கு வந்து என்னன்னா இனிஷியேட்டிவ் எடுத்து கூட நமக்கு வந்து அந்த சரியான ஒரு டைம் வரல.
ம்.
அப்ப டைம் வராத போது நம்ம என்ன பண்ணணும்னா அமைதியா இருக்கிறது தான் நல்லது. அதுதான் யூஎஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்க வல்லரசு ஆனதுக்கும் காரணம் தான். அப்ப இருந்த அங்க இருக்கிற அந்த பிரசிடென்ட் ரூஸ்வெல்ட் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ராஜதந்திரம் அதிகமாக இருந்தது.
ம்.
இப்ப ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தெரியும் our time is yet to come, so let us wait.
ஆமா.
அதே தான் இந்தியாவுடைய ராஜதந்திரம், let us wait. நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா we know security threat நமக்கு சைனா கிட்ட இருக்கு, there is no doubt about that. அந்த because of geopolitical reasons நம்ம கிட்ட இருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈவன் வந்து யூஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தாரிஃப் 50% இருந்தா கூட நெகோஷியேட் பண்றோம், ட்ரேட் பண்றோம், some kind of middle stand. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ட்ரேட் ரிலேஷன்ஸ் இருக்கலாம், ஈவன் யூஎஸ்க்கும் சைனாவுக்கும் கூட ட்ரேட் ரிலேஷன்ஸ்.
இது எல்லாமே இருக்கு. இல்ல ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும், ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ட்ரேட் ரிலேஷன்ஸ் இருக்கு.
பட் ஆனா செக்யூரிட்டி இஷ்யூங்கிறது கம்ப்ளீட்லி அ டிஃப்ரெண்ட் இஷ்யூ.
ம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா we always feel that America ஒரு இன்டர்நேஷனல் பவரா இருக்கிறது is always helpful for India's cause.
Okay.
But ஆனா it is has to be a responsible power, not a what one could say capricious power.
Okay. Okay.
அதுதான் வந்து இந்தியாவுடைய விருப்பமா இருக்கும்.
ஓகே. உங்களுடைய பார்வை, இந்தியாவோட நிலைப்பாடு பொதுவாக எல்லா போர்களையும் பாத்தீங்கன்னு சொன்ன மாதிரி ஒரு நியூட்ரல் ஸ்டாண்டாவே இருக்குது, எல்லாருக்கும் பண்ற மாதிரி அது கரெக்டான ஸ்டாண்டா? அது சொன்ன மாதிரி நம்மளோட கண்ட்ரியோட எக்கானமியை வந்து சஸ்டைன் பண்றங்கிற மாதிரி பாக்குறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, இந்தியாவுடைய one of main key success வந்து it is strategic autonomy.
ம்.
நான் வந்து என்னுடைய உள்நாட்டு விவகாரங்களை வெளிநாட்டுல இருந்து யாரும் பேச தலையிட உரிமை கிடையாது.
ம். ம். ம்.
நான் வேற ஒரு நாட்டோடைய உள்நாட்டு விவகாரங்களை தலையிட மாட்டேன்.
Okay. Okay.
So இது ரெண்டும், அதாவது இப்ப உள்நாட்டு Policy is very clear.
The policy is very clear அப்ப. okay.
இன்னொன்னு, நான் இப்ப வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் சப்ளை பண்றேன் பாலஸ்தீனுக்கு எதிராக அப்படின்னா நீங்க இந்த கேள்வியை வைக்கலாம். இதே மாதிரி ரஷ்யாவுக்கு ஆயுதம் சப்ளை பண்றேன் உக்ரைனுக்கு எதிராக அப்படின்னா இந்த கேள்வி பண்ணலாம். ஆனா மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அவங்க இன்டர்ஃபியர் பண்றாங்க.
ம்.
இப்ப இஸ்ரேலுக்கு மேற்கத்திய நாடுகள் உதவி பண்றாங்க. இந்த கேள்வியை மேற்கத்திய நாடுகள் மீது எந்த ஒரு ஊடகமும் வைக்காது அந்த நாட்டுல.
ஓகே.
ஸோ இப்ப ஸ்ட்ராட்டஜிக் சைலன்ஸ் நான் கம்முன்னு இருக்கேன்றதுனால I am not taking side of any persons.
Any country.
So நான் இஸ்ரேல் பக்கமும் நிக்கல, பாலஸ்தீன் பக்கமும் இல்ல, நான் அமைதியின் பக்கம் நிக்கிறேன். உக்ரைன் பக்கமும் நிக்கல, ரஷ்யா பக்கம் இல்ல, அமைதி பக்கம் நிக்கிறேன். இப்ப யாராவது ஒருத்தர் பேச்சுவார்த்தை நடத்தணும்னா யார்கிட்ட போவாங்க?
ஓகே.
ஸோ இப்ப நீங்க ரஷ்யா வந்து கூப்பிட்டு அலாஸ்கால பேசினாங்க, அதோட டெசிஷன் என்னாச்சு?
இப்போ இந்தியா மாதிரி ஒரு நாடு தான் கிட்ட இருந்து செய்ய முடியும்.
ஒண்ணும் கிடையாது. இப்ப ட்ரம்ப் அவர்கள் இப்ப காசா உக்ரைன் சாரி காசா இஸ்ரேல்ல பேச்சுவார்த்தை நடத்தினா காசால இருந்து யாராவது நம்பி வருவாங்களா?
ஓகே.
ஸோ இப்ப உக்ரைன் பின்னாடி நின்றுட்டு நீ ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை நடத்தணும் வா அப்படின்னா அவங்க வரணும்னு அவசியமே கிடையாது.
Okay.
But still Putin went.
Okay.
So இப்ப காசாக்கு எதிராக இவ்வளவு ஆயுதங்களை கொடுத்து இஸ்ரேல் கூடவே நிக்கிற ஒரு கண்ட்ரி, இப்ப நீங்க பேச்சுவார்த்தை நடத்தணும்னா யார்கிட்ட போய் நிப்பீங்க?
Okay.
So இப்ப இந்தியா வந்து ரெண்டு பக்கமும் நிக்குது இல்லையா? சோ இப்ப காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு ஹியூமனிடேரியன் எய்டு கொடுக்கறது இந்தியா தான் கொடுக்குது. இப்ப இருக்கிற government it has given proper aid to both.
சரி. ஓகே. சரி.
அதாவது நீங்க வந்து
கண்ட்ரி இல்ல எல்லாருக்கும் நட்புறவா இருக்கும், எல்லாருக்கும் உதவணுங்கிற பார்வையோட தான் இருக்கு.
இல்ல, இன்னி வரைக்கும் இந்தியா காசா பக்கம் தான் நின்று இருக்கிறது, இஸ்ரேல் பக்கம் ஸ்ட்ராட்டஜிக்கலா நிற்கிது.
சரி, ஓகே, சரி,
எதுக்குன்னா தீவிரவாதத்துக்கு எதிராக மட்டும்தான் இந்தியா இஸ்ரேல் பக்கம் நின்று இருக்கு.
இந்தியா குரல் கொடுக்கும்.
ஆமா,
ஓகே, நன்றி. எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அந்த மக்கள் வந்து போரை விரும்புவதில்லை. போரின் மூலமாக எந்த ஒரு தீர்வையும் காண முடியாது. பேச்சுவார்த்தையின் மூலம் தான் தீர்வு காண முடியும்னு இந்தியாவும் நம்புகிறது. இங்க இருக்கிற இரண்டு விருந்தினர்களும் அதைத்தான் பார்க்கிறாங்க. நிகழ்ச்சியை கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மற்றும் ஒரு பேசும் நேரம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஜெயின் சார். ஜெய்.